உப்பு, புளிப்பு, காரம், சுவை அட்டகாசமாக இருக்குது.
மாஸ் பக்கா மாஸ். மாசுக்கு ஒரு மார்க் கொடுத்துடலாம். வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சீர்காழியில் தானே இருக்கோம். சீர்காழியில சும்மா சரியான லொகேஷன்ல இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். மாஸ்டர் வந்து ஏதோ ஒரு ப்ரே செய்யறேன்னு சொல்லிடுறாரு. அது என்ன ப்ரேன்றது நீங்க பாத்துடலாம்ண்ணா.
சீர்காழியில் வருஷபத்துக்கும் பக்கத்தில் காட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
ப்ரே
காட்டுக்குள்ளே வந்து நல்லா பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு இன்னைக்கு. காட்டுக்குள்ளே வந்து பெரிய மீனை வந்து சமைக்க போகிறோம்.
காட்டுக்குள்ளே பெரிய மீன்.
எப்படி சமைக்கிறாருன்றது நம்ம சாங்கு கேட்டுக்கலாம்.
தோசைகளில் தானே.
தோசை என்ன பிளான்ல பண்ணுறீங்கன்னு தெரியணும் இல்லையா?
ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ நம்ம வந்து சீர்காழியில் இருக்கோம்.
ம்,
இப்போ இங்கேருந்து நம்ம சென்னையில் ஒரு மீன் வறுத்தாங்கன்னா அதை நம்மளால் சாப்பிட முடியுங்களா?
முடியாது.
முடியாது.
ம்,
அதனால் சென்னை ஸ்டைலில் இன்றைக்கி வந்து மீன் வறுவல் வந்து செய்ய போகிறோம்ண்ணா.
இங்கே சீர்காழி
ஓ,
அது என்ன சென்னை ஸ்டைல் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனை வறுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு பொடி ஒன்று தூவி கொடுப்பாங்க.
Correct correct. ஒரு
சாப்பிட்ருக்கீங்களா?
என்ன பொடி
பொரி ஒன்று அதுவும் சென்னையில் சாப்பிட்டு வரேன், ஞாபகம் இல்லை. என்ன பொடி தூவாங்க?
மூக்கு பொடி தான்.
மூக்கு பொடியா?
அந்த பொடி வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோண்ணா. அதில் என்னென்ன பொருள் சேர்க்குறாங்க அப்படின்ட்டு அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் பண்ணுறோம்.
ஓ,
பார்த்துடலாமா?
அதை தான் இன்றைக்கி ஹைலைட்டேண்ணா. ஏன்னா
பொடி வச்சு மீன் சாப்பிட்றோமா?
மீன் சாப்பிட்றோம்.
ஆமாங்கண்ணா,
இட்லிக்கு தான் பொடி வச்சு சாப்பிடுவோம்.
ஆ,
ஆமாங்கண்ணா. இதுலேயும் அதே மாதிரி தாங்கண்ணா. அந்த பொடியும் மேலே தூவிடுவோம்.
பொடியாக சைடிஷ் ஆகிறாரு ஆட்டுருக்கு.
அந்த பொடியிலையும் எண்ணெய் கலந்து
தோட்டு சாப்பிடு.
ஆ,
அதையும் ஒரு சட்னியாக சாப்பிட போகிறோம்.
அட சக்க, வேறு லெவலாக இருக்கும் போல இருக்கு.
பாத்திரம்
எங்க அப்பா சங்கராவில வேற லெவலில் தூக்க போறாரு மாஸ்டர். சங்கரா மீனை சும்மா சங்கீதமா சாப்பிட போறோம்.
நான் இன்னைக்கு ஒரு 60லேருந்து 65 பேருக்கு இங்க ரெண்டு ஆசிரமத்துக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுக்க போறேன்னா, இந்த விருந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்டத்திலேருந்து குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கண்ணா. என்னென்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா நெய் சாதம்,
நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு, தம் உடைக்கிறோம்.
எப்படி அருமை வந்துருச்சா?
அருமை அருமை
வாசனை கம்ம கம்மன்னு வருதுண்ணா,
எப்படி உதிரி உதிரியா வந்துருச்சா?
அருமை அருமை, சூப்பராக இருக்கு.
பக்காவாக இருக்குண்ணா. என்னக்கா சிக்கன் 65 பொரிச்சு ஆசிரமத்துக்கு மாற்றிட்டீங்களா?
ஆமாய்யா.
சரிக்கா, கொண்டு வச்சிடலாம். கரெக்டான டைம் ஆயிடுச்சா, கொடுத்துடலாங்க்கா.
ஆமாங்கய்யா.
முந்திரி, கசகசா, தேங்காய் இதெல்லாம் சும்மா எறா கிரேவிக்கு இறங்குறோம் உள்ள. பைனாப்பிள் ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய் ஊத்துறோம்.
நெய் ஊத்துறீங்களா?
ஆமா,
பக்காவாக இருக்கு மாஸ்டர். முட்டை, வாழைப்பழம், தயிர்
தயிர் பச்சடி இல்லையா?
தயிர் பச்சடி உண்டு.
பச்சடி, அது கொஞ்சம் மறந்துட்டேனா. இந்த உணவு கொடுத்த அந்த நல்ல உள்ளங்கள் இன்று போல் என்றும் நீடோடி வாழணுன்ட்டு, இன்னும் மேலும் மேலும் இந்த மாரி முதியோர் இல்லத்துக்கு ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவணுன்ட்டு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நமது ஆசிரமத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னா.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சார்ண்ணா, மீன் க்ளீன் பண்ணுறோமா?
ம், ஆமாம், சங்கரா மீன் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் க்ளீன் பண்ண போகிறோம்.
உங்கள் ஊர்லலாம் சங்கரா மீன் கிடைக்குமாண்ணா?
ஆ, கிடைக்கும். கடல் பக்கம் தானே வரோம், கடலூர். எல்லா மீனும் கடல் மீன் எல்லாம் கிடைக்கும். அதை விட நாட்டு மீன் நாங்கள் போய் சும்மா இருக்கிற நேரத்தில் நாங்கள் போய் பிடிச்சிட்டு வருவோம்.
ம். உனக்கு பிடிச்ச மீன் என்ன மீன்?
நம்ம பிடிச்ச மீன் நாட்டு மீன் தான்.
நாட்டு மீன் தான்.
ம், குறவை, கெளுத்தி, சிலேப்பி, அதனுடைய குழம்பு டேஸ்ட்டு வேறு.
உறவை, இது விரால், விராலை விட்டியா?
ஆ, விரால் எங்கள் பக்கம் கிராமத்து பக்கத்தில் வந்து விராலும் குறவை விரால் தான் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
குறவை விரால், அடுத்தது கெளுத்தி. ஆற்று கெளுத்திலாம் செம்மையாக இருக்கும்.
மீன் கத்தியில் தான், இது கத்திரிக்கோலில் தான் வெட்டுவாங்களா?
ம்,
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
மீன் நல்லா இருக்கு.
கடல் ஏரியாவில் இருக்கும்ல. உடல் செவில் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
எல்லாம் செட்டாக வந்துச்சு. அப்புறம் இதை அப்படியே அலசிட்டு நம்ம மசாலா போட்டுக்க வேண்டியதான்.
இங்கே கோகோ
சங்கரா மீனுக்கு மஞ்சத்தூள் போடுறேண்ணே.
தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி ஊற்றிடலாமா? மஞ்சத்தூள் நல்லா நல்லா பிரட்டணும். மீனை நல்லா அலசணும்.
நல்லா அலசணும். ம்,
அலசி எடுத்தோம்னா கிருமி நாசிகள் எல்லாமே வந்து வெளியே வந்துடும்.
வந்துடும்.
ஆமாம்,
அப்புறம் இந்த மஞ்சள் தண்ணி குடிச்சிடணுமா?
இந்த மஞ்சள் தண்ணி வந்து அப்புறம் அப்படியே கீழே இழுத்துடணும்.
மெட்ராஸ் மீன் வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாங்க பார்க்கலாம். ஆஞ்சி வச்ச சங்கரா மீன், ஆமாம், மல்லித்தூள், மஞ்சள் தூள், காஞ்சி மாங்காய் தூள், தூள் உப்பு, செக்கெண்ணெய், கல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள்.
சங்கரா, மிளகாய்த்தூள், சாட் மசாலா, கடைசியாக மிளகுத்தூளா?
ஆமாம், இப்போ சமைக்கிறோம்.
ஓகேண்ணா. மெட்ராஸ் போகலாமா?
மெட்ராஸ் போகல, தோசைக்கல்ல போடுறோம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோண்ணா.
மசாலா போட போகிறீங்க.
ஆமாங்கண்ணா, ரொம்ப மசாலாலாம் கிடையாதுண்ணா. மெட்ராஸில் பார்த்தோம்னா வறுவலுக்கு நம்ம வீட்டில் எப்படி சமைப்போம், வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு தனியாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
ம்,
உப்பு கொஞ்சம்
கொஞ்சம் உப்பு. அது எப்படி டேஸ்ட் இருக்கும், அதுதான் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு மசாலா.
அது மாதிரி. ரெண்டாவது
மிளகாய் தூளுங்கண்ணா. இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோண்ணா 10 சங்கரா மீனுக்கு. மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கோண்ணா. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்க்குறோண்ணா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன்ண்ணா. இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து அரைச்சதுண்ணா.
அரைச்சது.
காலையிலே நம்ம வீட்டில் அரைச்சிட்டோம். தூள் உப்புங்கண்ணா கொஞ்சமாக தேவையான அளவு. ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கிட்டுண்ணா,
ம்,
கலந்துட்டு
பிசைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றி பிசைக்கிறோம்.
தண்ணி ஊற்றிக்கிறோம்.
10 சங்கராவுக்கு 10மா?
ஏன்னா ரொம்ப மசாலாலாம் நம்மளுக்கு தேவைப்படாதுண்ணா. இது வந்து ரொம்ப கொஞ்சம் அப்படியே தொட்டு தொட்டு எடுக்கிற மாதிரி.
நைஸாக தரும்.
பட்டும் படாமல் இருக்கணும்.
ஆமாங்க,
நைஸாக அப்படியே மேலோட்டமாக நைஸாக மேல் கோட்டிங்.
ம், மேல்கோட்டைங்க.
வறுவலுக்கு வந்து நல்ல டேஸ்ட் உள்ளது வந்து ஃபஸ்ட்டு மத்தி மீன்.
ம்
ரெண்டாவது எடுத்துக்கிட்டால் சங்கரா கிழங்கா வறுவலுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ம்,
இப்போ வந்து நம்ம சங்கரா மீனை இறக்குறோம்.
ம்
இங்கே பாருங்க, ரொம்பலாம் மசாலா வேண்டாண்ணா.
சங்கரா குழம்புக்கு அருமையாக இருக்கும் இல்லையா?
ஆமாங்கண்ணா, குழம்பு வறுவல் அவ்வளோதாண்ணா.
ம் நல்லாயிருக்கும். முள்ளு தானே வந்து குழம்பு நல்லாயிருக்கும்.
ரொம்ப மசாலா போடாமல் இன்னும் கொஞ்சமாக,
ம்
மொத்தத்தையும் எடுத்துச்சு அது.
அவ்வளோதாங்க. இப்படி வச்சிடறோம்.
ஓகே.
இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்குள்ளே இந்த கேப்பெல்லாம் இறங்கிடும்.
ம் இறங்கிடும். அது தானே ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும்.
இறங்கிடும்.
போட்டதுலேயே உட்காந்து முட்டு வந்து.
பேச.
கரெக்டாக இருக்காண்ணே? நம்ம பீச்சிலெல்லாம் இப்படி எப்படி இருக்கும்னு
மசாலாவில்
ம்,
மசாலாவில் குளிக்கிறார் இப்போ.
இப்படி தான் போட்டு என்ன பண்ணுவாங்க, பீச்சில் அப்படியே டிஸ்பிளேல இப்படி தான் இருக்கும் மசாலா.
ம் ம் ம்
போட்டு மொத்தமாக அடுக்கி வச்சுருவாங்க.
அடிக்க அப்படி அடுக்கி வச்சுருவாங்க.
கேட்டோன்னே
காய காய அப்புறம் யார் கேட்குறாங்களோ எடுத்து எண்ணெயில் போட வேண்டியது.
இல்லைண்ணா, காய காய கிடையாதுண்ணா. ஊற ஊற பீச்சுக்கு வந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து அவங்க மசாலாலாம் போட்டு கொண்டு வந்து வச்சுறாங்கன்னு வைங்க. அந்த ஒரு 5 மணிக்கு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே மீனா 8 மணிக்கு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். எவ்வளோ எவ்வளோ ஊறுதோ
10 மணி சாப்பிட்றவங்களுக்கு
கெட்டு போயிடும்.
எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும்ண்ணா.
போட்டு வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊற்று, அப்புறமா நம்ம வந்து தோசைக்கல்ல ஏற்றுறோம்.
அரை மணி நேரம் ஊட்டுனா நம்ம அதுக்குள்ளே இப்போ பீச்சுக்கு போயிட்டு வரலாம்ண்ணா.
ம் ம் பீச்சுக்கா?
பீச்சுக்கு, பீச்சில் தானே ஃபேமஸ் இந்த மீன், அதனால் பீச்சுக்கு போகிறாங்க பாருங்க.
எங்க ஆ பூரா வெறும் பாருங்க, எல்லாம் இயற்கை காட்சி தான். அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
பா சூப்பர்ண்ணா, செம்மையாக பார்த்து வச்சுங்க.
ஃபயர்.
என்னண்ணா காஞ்சிச்சுண்ணா, எண்ணெய் ஊற்றிக்கலாண்ணா.
மச்சான் கல் காஞ்சி வச்சா என்ன ஊற்றுறீங்களா?
நல்லெண்ணெய், சுத்தமான செக்கெண்ணெய், தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாண்ணா. மீன் நல்லா ஊறிச்சுன்னா அரை மணி நேரம், எனக்கு தெரிஞ்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும்.
இங்கிட்ட அது
கண்டிப்பாக.
ஏன்னா பீச்சுக்கு போயிட்டு வந்தோம்ல, வந்து பொரிச்சிடலாண்ணா.
ஓகே, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே வைங்க, தடுவாங்க.
கொஞ்சம் வருத்தமா என்ன சாங் கல்ல இந்த மீனை காணோம், இங்கே வந்துருச்சு.
இல்லைண்ணா, 2 நாளாக ரோட்டோரத்தில் கஷ்டப்படுற மக்கள் ஆசிரமத்துக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுக்காக பிரியாணி செஞ்சோண்ணா. ஒரு 2 இடத்துலையும் விறகு கிடைக்கல. கிடைக்காதனால கேஸில் பண்ணும்போது நம்ம தம் போடுறதுக்கு வந்து இந்த தோசைக்கல்லை தான் பயன்படுத்துகிறோம். அதில் 2 நாள் தோசைக்கல்லை அந்த அண்ணலில் இருந்து இருந்து மீன் வந்து அப்படியே பிடிச்சிக்குதுண்ணா, பிடிச்சி இழுக்குது.
பிடிச்சி இழுக்குது, பிச்சுக்கிட்டு வருது.
நான் வர மாட்டேன் அப்படின்னு.
அதனால் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம்.
இங்கே எண்ணெயில் பாருங்க,
அப்போ வந்து அதோட ஸ்டைல் மாறிடாத.
அதே தானே இருக்கும், அதே மசாலா தாங்களா? பீச் ஓரத்தில் போனால் ஒருத்தர் எண்ணெயில் போட்டு தருவாங்க, ஒருத்தர் தவாவில் போட்டு தருவாங்க. ஆனால் மசாலான்றது ஒன்று தான்.
எண்ணெயிலையும் சேர்த்து போடுறாலும் நீண்ட போடுறது.
நல்ல முறு முறுன்னு வந்துச்சுண்ணா.
ஆ
மழை அடித்தாலும் விறகு கிடைக்கலனாலும் சாப்பாடு கொடுத்தானே ஆகணும்.
கண்டிப்பாக.
நம்ம மெட்ராஸ் மசாலாக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள்ண்ணா, மாங்காய் தூள்ண்ணா, கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும்ண்ணா.
அண்ணன்
சாட் மசாலாண்ணா, இது வந்து புளிப்புக்காகண்ணா.
சேட் மசாலா.
நம்ம எலுமிச்சம்பழம் புளிகிறோம் இல்லையா, அந்த மாதிரி.
ஆமாம்,
கொஞ்சமாக மிளகுத்தூள்ண்ணா, கொஞ்சமாக உப்புண்ணா.
தேவையான அளவு.
இந்த மசாலா கலவா
என்ன மாஸ்டர் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணோம்? மீன் தொட்டு சாப்பிடணுமா தோணுமா?
சாப்பிடும்போது சொல்கிறேன்.
என்ன சாங் உள்ள மசாலா பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கேண்ணா.
இது என்ன வெறும் பாத்திரம்?
அதுலேயும் ஒரு மசாலா ரெடி பண்ணுவேண்ணா.
அதுலேயும் ஒன்று இருக்கா?
ஆமாங்கண்ணா. ஆனால் இப்போ சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, இந்த மசாலாவை அப்படியே மேலாக தூவிடும்.
ம். என்ன பவுடர் அது?
இது வேணா பான்ஸ் பவுட்ருண்ணா. கொஞ்சமாக எடுத்துக்கிறோம்.
ம் ம் ம்.
எடுத்து அது மேலாக.
ஓஹோ, இதான் தூவி தரான்னு சொன்னல, அதான் ஃபிஷ் ஃப்ரைக்கு மேலே தூவுவது எப்படி, இதுதான் சொன்னார். முதல்ல ஃபஸ்ட்டு சுவிட்சு சொன்னார்லண்ணா, அது இப்போ போடுற பேர் கரெக்டாக நம்ம மாஸ்டர் அப்படி அப்பா கரெக்டாக போடுற பேருப்பா.
ஆமாம் ஆமாம், இப்போ புரிஞ்சிச்சு உங்களுக்கு. என்ன கோகோ, தோசையில் தான் பொடி தோசை சாப்பிட்ருப்பீங்க, பொடி மீன் பார்த்துறீங்களா?
அண்ணே ஆமாண்ணே, அதானே இப்போ பார்க்குறேன், வேறு லெவலில் இருக்குது. நாக்கெல்லாம் அப்படியே சொட்டு கொட்டுது.
சொட்டு போட்டுது.
மலைச்சாரல் மாதிரி போடுறாரா?
என்ன பொரிச்ச மசாலாவும் மேலே அவர் போடுற பச்சை மசாலா போடுற வாடை இருக்குது பாருங்களா, அப்படியே மீன் வாசனை, பொரிச்ச வாசனையே வந்து அப்படியே கம்ம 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 கம்மன்னு அப்படியே தூக்குது அப்படியே ஆளையே.
நல்லா பச்சை.
அந்த ரெண்டாவது ஒரு மண்பானை காலியாக இருக்கு நீங்கள்ல, அதில் இதே மசாலாவை கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம்.
ஆமாம். ம் ம்.
ஒரு 2 பேருக்கா?
இது ஒருத்தருக்கு இந்த மாதிரி தூவி பிடிக்கும், ஒருத்தருக்கு என்னென்னா இந்த மாதிரி தூவிட்டு அதில் நம்ம செக்கெண்ணெய் நல்லெண்ணெய்,
கிட்டத்தட்ட இட்லி பொடி கான்செப்ட் தான்.
ஆமாம்.
இது வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ம்.
ஏங்கப்பா, எந்த நாட்டில் நம்ம கொடுக்குறாங்க?
இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்.
நம்ம ஆ எந்த நாட்டில் கொடுக்குறோம்? அட்டேங்கப்பா, மீனுக்கெல்லாம் வேற லெவலில் பண்ணுறாரு நம்ம மாஸ்டர். அட்டேங்கப்பா,
யாருக்கு எந்த தூள் வேணுமோ எடுத்துக்கங்க.
எடுத்துக்கங்க, எடுத்து சாப்பிட்டு பார்த்துருமா?
ம், எடுங்க கோகோ, அட்டாக்
நான் எத்துறேண்ணா.
ஒன்று எடு.
பண்ணுங்க.
ம், இந்தா சாப்பிடு.
இல்லை அவர்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க.
சரி, ஏறு ஏறு. இந்த பிடி பிடி, நான் எடுத்துக்கிறேன்.
இங்கே வச்சு அப்படி
இல்லை பெருசாக பார்த்து விட்டுறாரு.
ஃபஸ்ட்டு தூளை செக் பண்ணி பார்ப்போம்.
அதான் மீன் பிச்சு சேர நான் வந்து தொட்டு சாப்பிட்றாரு.
உப்பு, புளிப்பு, காரம், சுவை அட்டகாசமாக இருக்குது.
அனைத்தும் இருக்கா?
அனைத்தும் இருக்குது. நம்ம இட்லி பொடி எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி இருக்குது. அடுத்தது குழப்பி வச்சுருக்காரு, அதையும் டேஸ்ட் பார்த்துட்றோம் ரொம்ப.
குழப்பி வச்சிருக்கா?
ம். அடுத்தது இந்த கலந்து வச்சுருக்காரு, இது எப்படி இருக்கு பார்க்கலாம். இன்னும் கீழே ஊதுவாரு. இது வேறு லெவலாக இருக்குது.
ம்
ம். இதில் கொஞ்சம் புளிப்பு தன்மைலாம் எண்ணெய் போட பார்த்து ஒரு மாதிரியாக இருக்குது.
இதில் வந்து என்ன ஆகும்னா, இந்த எண்ணெய் தடவுனதுனா, எண்ணெய் ஊற்றுனதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், புளிப்பு கொஞ்சம் சுருக்குன்னு ஏறும்.
கம்மியாக இருக்குது கொஞ்சம். அதுதான்
அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றிக்கிறது.
நல்லா இருக்குது.
மீன் வறுத்ததே இந்த ருசி ருசிக்குதுன்னா சும்மா மசாலா ஐட்டம்லாம் தொட்டு சாப்பிடணுன்றாரு.
ம்,
இன்னும் என்ன ருசி ருசிக்கும், வேற லெவலில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மசாலா தொட்டு சாப்பிட்டுட்டு சொல்லிடுறேன் ஒரே 2 நிமிஷம்.
அங்கே பாருங்கண்ணா,
இதுலேயே பாதி மீன் காணாப்பா.
பா பா பா, அடா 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 அடா, வேற லெவல்ண்ணா.
எடுத்து எடுத்து இன்னொன்று இருக்குது, எடுத்து.
சும்மா அந்த மசாலாக்கு அந்த மீனுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, அப்படியே அந்த பீச்சு காற்றுல உட்காந்து சாப்பிட்டு எப்படி என்ன சுகமாக இருக்குமா அந்த மாதிரி இப்போ அந்த ஃபீல் வந்து இப்போ நான் உணர்றேன், அப்படியே உணர்றேன்.
ஒன்றும் தெரியும்.
அப்படியே சூப்பராக இருக்குது, தூளாக இருக்குது, சும்மா அட்டகாசமாக இருக்குது. மாஸ் பக்கா மாஸ். மாஸுக்கு ஒரு மார்க் கொடுத்துடலாம்.
ஒரு மார்க் தானே?
ஒரு மார்க் தான் கொடுப்பேன். இந்த தானா அதில் போடுற, நம்ம அதில் தொட்டு சாப்பிட்றது
ம் ம்.
இப்படி தூவி இதை எடுத்து இது நல்லா இப்படி கறி நல்லா வெந்திருக்குங்களா?
ம்.
இப்போ என்னென்னா, இப்போ மேல் தோல் பக்கம் ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ அடி சதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சதையே இப்படி தடவிடணும். இங்கே பாருங்க, இது சதை தடவிடணும். சதையில் மசாலா இப்படி சாப்பிடணும்.
ம்.
இப்படி சாப்பிடும்போது அந்த நல்லெண்ணெயோட டேஸ்ட்டும் புளிப்பும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குண்ணா. உண்மையிலேயே சீர்காழியில் வந்து சென்னை போன ஃபீல் இருக்குது. முடிக்கல முடிக்கல, இருங்க நான் மீன் சாப்பிட்டு வரோம்.
முடிச்சு விடுங்க, நான் சாப்பிடணும்ல.
மக்களுக்கு நன்றி சொல்லணும்லண்ணா.
ம், சொல்லுங்கள்.
ஐயோ, சும்மா சுவைனா உங்கூட்டு சுவை எங்கூட்டு சுவை இல்லை, வேற லெவல். அது எதுக்கும் தாந்த மாதிரி அதுக்கு, அதாவது இட்லிக்கு சட்னி வச்ச மாதிரி இந்தாண்ட பொடி, இந்தாண்ட வந்து எண்ணெய் ஊற்றி குழப்பி வச்சிருக்காரு. இது ஒரு டேஸ்ட் கொடுக்குது, இது ஒரு டேஸ்ட் கொடுக்குது. ஆக மொத்தம் இந்த பூரா மீன் ஒரே ஆள் சாப்பிட்டு போயிடலாம், அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் மீன் பத்தல, ஆள் ஒன்று வச்சிடுறோம்.
என் கூட இருக்கவங்களுக்கும், அதாவது மர்ம மாஸ்டருக்கும் பாண்டியனாக்கும் மீன் இருக்குங்க.
இருக்குது.
ம்.
இதே மாதிரி புது புது லொக்கேஷன்கள், புது புது சமையல்லாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் சேனலுக்கு katrathukaialavu சேனலை பாருங்கள். வெறும் சமையல் மட்டும் கற்றுக்கணும்னு நினச்சாக்கா எங்கள் கேகே ஃபுட் ட்ராவல்ஸை பாருங்கள். ஆக மொத்தம் ரெண்டு சேனலுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனல் யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.
ஆமாம், சாப்பிட்டு வருவார் அவர்.
அம்மா அப்பா முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு மாத்துறீங்களா?
ஆமாண்ணே.
இன்னொரு ஆசிரமத்துக்கு வந்து இந்த டபராவிலே எடுத்து கொண்டு கொடுத்துருமா?
அப்படியே வந்து குத்துறோண்ணே.
சுட்டா சுட்டா கொண்டு கொடுக்கணும். போட
சுட சுட இது மாதிரி டைமு கரெக்டாக இது மாதிரி கொடுக்கணும்ல.
சாப்பாடு கொடுத்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெய் சோறு, ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி, வாழைப்பழம், சிக்கன் 65, இன்னைக்கு ஸ்பெஷல் எறா கிரேவி.
ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று அரியலூர் மாவட்ட அன்பர்கள் எங்கள் அம்மா அப்பா முதியோர் இல்லத்தில் வசிப்பவர்களுக்கு சிறந்த சுவையான மதிய உணவை வழங்கியிருக்கார்கள். அதற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் அவர்கள் யாவரும் குடும்பத்தாரோடு சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீண்டூழி வாழ பகவான் சாய்ராமை பிரார்த்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி சார். ஐயா சாப்பாடு எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்களா? சரி ஐயா, சாப்பிடுங்க. அரியலூர் மாவட்டத்திலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா அரியலூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா அந்த உணவு. ஐயா நெய் சாப்பாடு நல்லா இருக்குங்களா ஐயா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அரியலூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா இந்த விருந்து. நெய் சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சரிம்மா, அரியலூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்கம்மா அந்த விருந்து.
சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க. அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு சார், சூப்பர் சார்.
சரி.
நான் வெஜிடேரியன்.
அரியலூர் மாவட்டத்திலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
சரிங்க சரிங்க, thank you sir.
தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஏன் நெய் சாப்பாடு எப்படி இருக்கா? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களாம்மா?
சூப்பரா இருக்கு.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
நல்லா இருக்குப்பா சாப்பாடு.
நல்லா இருக்குங்களா? சரி, சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் அம்மா அப்பா முதியோர் இல்லத்துக்கு மதிய விருந்து சும்மா தடபுடலாம் நீங்கள் வச்சுருக்கோம். இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பம் இன்னும் நல்லா இருக்கணும்ட்டு பாட்டியம்மாலாம் வாழ்த்திருப்பாங்க. நல்லா சந்தோஷமாக திருப்தியாக சாப்பிட்றாங்கண்ணா. இங்கே சிறப்பான முறையில் இப்போ சாப்பாடு கொடுத்தாச்சு. அடுத்த ஆசிரமத்துக்கு, ரெண்டாவது ஆசிரமத்துக்கு கிளம்பலாண்ணா.
அரியலூர் மாவட்டத்திலிருந்து கலைவாணி ஓல்டேஜ் ஹோம் மற்றும் சிறுவர்கள் இருக்கிற ஹோமுக்கு உணவு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீண்ட காலம் நல்லா வாழணும், நீங்கள் நோய் நொடியின்றி மனநிறைவுடன் சந்தோஷமாக வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்று அரியலூர் மாவட்டத்தில் இருந்து கலைவாணி முதியோர் இல்லம் மற்றும் குழந்தைகள் இல்லத்திற்கு katrathukaialavu யூடியூப் சேனல் மூலம் நமது இல்லத்திற்கு சிறப்புணவு அளித்தமைக்கு மிக்க நன்றி. அவர்கள் குடும்பத்தார், நண்பர்கள் நோய் நொடியின்றி மன நிறைவுடன் சந்தோஷமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கண்ணான கல்வியும் கொடுத்த இறைவனுக்கு மிக்க நன்றி. Thank you.
கிட்டத்தட்ட ஒரு 140 பேருக்கு 2 முதியோர் இல்லத்துக்கும் சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோண்ணா. இந்த 2 முதியோர் இல்லத்துக்கும் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர் மாவட்டம் குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கண்ணா. அந்த நல்ல உள்ளங்கள் பேர் சொல்ல வேணான்னுட்டாங்க. அவங்க இன்று போல் என்றும் நீடோடி வாழணும்ன்ட்டு முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் கற்றது கையிலும் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலையும் KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம katrathukaialavu ஃபேஸ்புக் பேஜை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.